அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் ஊடாக எங்களுடைய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஃபேஸ்புக்கை லைக் பண்ணுங்கள்.
ஆடைகள், ஆபரணங்கள், பரிசு பொருட்கள், அழகு பொருட்கள், அழகு நிலையம், இதுக்கு ஒவ்வொரு கடையா ஏறி இறங்குறத முதல்ல விடுங்க. இதெல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிற நம்ம சபரி பேலஸ்க்கு வாங்க.
தேவைகள் யாவும் நிறைவு பெறும் ஒரே இடம் சபரி பேலஸ், லூபூஜே, பிரான்ஸ்.
உங்க வீட்டு விசேஷங்களை சபரி பேலஸோட நிறைவா கொண்டாடுங்க.
தம்பி உங்களை தான் நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன், நீங்கள் இதை கவனிக்காத மாதிரி
பார்த்தனா அவசரம் போகணும். சொல்லுங்கள்.
எப்படி வேலையெல்லாம் முடிஞ்சுது?
ஓ, வேலை முடிஞ்சுது. கூப்பிடுறானே இப்போ இட டைம். இதில் பக்கத்தில் என் ஃப்ரெண்ட் இருக்கிறான், அவன் வீடுக்கு முன்னுக்கு கொஞ்சம் காசு விளாடுவாங்க, விளையாடி போட்டு போவோம்னு போகிறோம்.
ஆ ஆ நான் என்னென்ன உங்களோட ஒரு கால் கதைக்க வேணும்.
என்ன அலுவலர் ஏதாவது?
இல்லை அப்போ உங்களோட மாமா மாமி எனக்கு டெலிஃபோன் அடித்து கதைச்சவ என்னோட
எந்த மாமா மாமி?
உங்களோட மனுஷன் அம்மா அப்பாவும்.
என்ன மனுஷன் அம்மா அப்பாவோ?
ஓ
அவன் உங்க கூட அடிச்சு காய்ச்சவ?
இல்லை, அவ தம்பி அவன் வந்து எனக்கு நல்ல பழக்கமாக நாங்கள் தானே தம்பி. அவன் நான் இங்கே இருக்கிறேன்ற உடனே தம்பி எனக்கு அடித்து சொன்னவே ஒருக்கா நீங்களும் கூட மருமகனோட ஒருக்கா கதைக்க மாட்டீங்களோன்னு சொன்னான்.
ஓம், இங்கே பாருங்க, இது என் வீட்டு சொந்த பிரச்சனை, என் பர்சனல், சரியா? என் சொந்த வீட்டு பிரச்சனையை வந்து உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாமா அப்பா இப்போ நான் போன அடிக்கிறேன், விடுங்க.
தம்பி குழம்பாது குழம்பாது. மாமா மாமிக்கு வந்து நான் வந்து ஒரு முக்கியமான ஆள் சரியோ, அவன் என் உறவுக்காரன். அப்போ நான் என்ன பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னாடாப்பா தன்னை சொந்தக்காரர் அவையவே கொண்டு கேட்கறது டெலிஃபோன் அடித்து சொல்லி இது ஒருக்கா பாருங்கன்னு சொன்னால் அதேண்டாப்பா கோவிக்கிறீர்கள்?
கோவிக்கிறீங்கன்னா மூன்றாவது உங்களுக்கெல்லாம் சொல்லிங்க, நாங்கள் எங்கே பிரச்சனை சொல்லி கொண்டு தெரியுது.
தம்பி இங்கே வா, இங்கே யார் மூன்றாவது ஆள்? ஒரு தடவை மூன்றாவது ஆள் இல்லையாடாப்பா. நான் உனக்கு ஒரு வேண்டிய ஆள் சரியோ, நான் வந்து உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கதைக்க சொன்னதுக்கு இப்படி கோவிக்கிறான்டாடாப்பா. அப்போ பிரச்சனை என்னன்றாப்பா நீங்கள் தீர்க்கிறது? ஆ பேசி தீர்க்கணும் தம்பி, ஒரு விஷயத்தை பேசித்தானே அப்போ தீர்க்கணும். அது சரி, என்ன என்ன பிரச்சனை உனக்கும் மனசுக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றுமே சரி வருது இல்லையா என் மனசோட எனக்கு.
இல்லவா குடும்பம் பண்ணாடாப்பா இப்படி இப்படி தான் இழுபடும் தான்டாப்பா. ஆனால் உனக்கும் அவளுக்கும் அப்பா ஒரு பிரச்சனை வந்து 2 வருஷமாக இருக்கிறீங்களாப்பா, இப்படி பிரச்சனைன்னு என்ன நடந்தது என்ன நடந்தோன்னு சொல்லுண்டாப்பா. பொய்யை சொல்லாமல் உண்மையை சொல்ல போ.
இங்கே பாருங்க, உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறேன், இதை வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ம் இஞ்சவா வெளியில் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்றாப்பா. நீ ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி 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 முந்த நாளும் அங்கே ஒரு சாமத்திய வீட்டில் உண்டு கதையை தாண்டா அப்போ எல்லாரும் கதை சொல்லிக்கிறாங்க.
யார் சொன்னது?
ஆ எல்லாரும் தானே கதைக்கிறாங்க.
சுரேஷா சொன்னவன்.
ஓ முழு பேரும் தானே இது.
சுரேஷா சொன்னவன்
ஓ எல்லாருக்கும் தானே நீ சொல்கிற இதை வெளியில் சொல்லாதங்க வெளியில் சொல்லாதங்கொண்டு
இல்லை, நான் கேட்குறோம் சுரேஷா சொன்னவன்.
சுரேஷும் தான் அதில் இருந்து கதைச்சேடாப்பா. அதில் கன பேர் இருந்தவங்கடாப்பா.
நான் அவனோட ஒருத்தனுக்கு தான் சொன்னான், சொல்ல வேணாமன்ட்டு.
இஞ்ச
சரி விடுங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைனா தேவை?
என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து காலையில் வேலைக்கு போகிறேன். நான் என்ன 10 மணிக்கு வேலைக்கு போகிறேன்.
ஓ ம்
10 மணிக்கு வேலையை போய்க்க காலை நீட்டிக்கொண்டு படுத்துருக்கிறான். காலையில் நம்ம வேலைக்கு போய் ஒழும்பி என்ன செய்யணும் மனைவி என்ன சொன்னால், ஒழும்பி எனக்கு ஒரு பிளேண்டியை வச்சு தந்து ஒரு 4 பிஸ்கெட்டை தந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்பான்னு வழி அனுப்பி விடணும். அது செய்கிறேன் இல்லை. பிறகு வேலை முடிஞ்சு நான் அடி அடி என்று அடித்து வேலையை கொடுத்து நாரி உடைஞ்சு போட்டு இரவு 12 மணிக்கு வருவேன் சார் வீட்டை. வீட்டை வரும்பொழுது அப்போ சாப்பாடு போட்டு மேசையில் வச்சு கிடக்க மொழிய அப்படி இப்போ கால் நட்டி கொண்டு படுத்துருப்பான். இரவு நான் வேலையால் வரேன், நான் களைச்சி போகிறேன், என்ன செய்யணும்? எனக்கு ஒரு சாப்பாடு கூட போட்டு தரணும். சரி, அதுக்கும் இல்லை. சரி, அந்த அதே சாப்பாட்டை நான் சாப்பிட்டு கொண்டு ஒரு டிவியை பார்த்து கொண்டு ஒரு 4 நண்பர்களோட வெளிநாடு இருக்க நண்பரோட ஃபோன் காய்ச்சி கொண்டு இருந்து போட்டு நான் ஒரு நிம்மதியாக ஒரு மணி நேரம் இருந்து படுத்தா அப்பவும் வந்து டிவி ஆஃப் பண்ணுறது, சண்டை பிடிக்கிறது, சத்தம் கேட்குது, இது கேட்குதுன்னு சொல்லி. ஏன் நாங்கள் ஒரு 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 வேலையில் எவ்வளோ ட்ரெஸ் இருக்கும் எங்களுக்கு, மண்டையில் என்ன எவ்வளோ பிரச்சனை இருக்கும், அவ்வளோ பேச்சு பண்ணியிருப்போம். அதில் வந்து நாங்கள் வீட்டை தான் நிம்மதியாக இருக்க முடியும். அப்பவும் இருக்க முடியாட்டிக்கு பிற என்னென்ன.
இங்கே இங்கே வா, இங்கே வா. நீ காலை மேடாப்பா 10 மணிக்கு போகிற, இரவு 12 மணிக்கு வார. சரியோ? உனக்கு தேத்தண்ணி போட்டு தரையில்லைன்னு சொன்னால் நீங்கள் எங்கேடாப்பா இருக்கிறீங்க? ஸ்ரீலங்காவும் இல்லை ஐரோப்பாவும் இல்லை இருக்கிறடா. அந்த புள்ளியடாப்பா ஐரோப்பாவுக்கு மாறிட்டாள்டாப்பா. அவள் வரைக்கும் ஐரோப்பாவுக்கு எப்படி வாழ வேணும்ன்றதை பற்றி தானேடாப்பா அவள் படித்து கொண்டு வந்து வாராள்டாப்பா பட்டியல். நீங்களும் எங்கேடாப்பா இருக்கிறீங்க?
அது மட்டும் இல்லையானே, எந்த வீட்டு என்னோட இருந்து கொண்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறார் டிவோர்ஸுக்கு. அவர் வக்கீல் எழுதுறார், இந்த டிவோர்ஸுன்ற முடிவு வரந்தனைக்கும் என்ன வெளியில் இருக்கட்டா, கரண்ட் பில்ல இருந்து வாடகையிலேருந்து தண்ணி காசுலேருந்து நான் கட்டுறேன் உழைச்சி.
தம்பி இப்போ நீ காலம் உனக்கு தேத்தண்ணி வச்சு தர இல்லை, இரவு வரைக்க சாப்பாடு போட்டு தர இல்லை என்ற காரணம்டாப்பா. இதுக்குரிய காரணம் இல்லை, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது சரி, நீ வீட்டில் என்ன செய்கிற? நீ
இவ்வளோங்க
வீட்டில் என்ன செய்கிற நீ?
வீட்டையோ நான் என்ன செய்யணும் இல்லை கேட்குறேன்.
ஓ
நான் ஒரு ஆம்பளை என்ன, நான் என்ன செய்யணும்? நான் வேலைக்கு போகிறேன், வாரேன், காசு போடுறேன், கொடுக்குறேன், சரிதானே? அவள் ஊர்லேருந்து வந்தவ வேலை வெட்டி இல்லாமல் வீட்டை இருக்கிறா. அவள் வீட்டு வேலை செய்தால் குறைஞ்சா ஓடுவா.
இது வந்து தம்பி உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடாப்பா. அது சரி, நீங்கள் இந்த லீவு நாளில் என்ன செய்கிற?
அண்ணே எனக்கு திங்கக்கிழமை மட்டும்தான் லீவு. ஞாயிற்றுக்கிழமை இரவோட நான் வந்தேன்னே பார்க்காத படமெல்லாம் பார்த்து ஒரு 4 மட்டும் படத்தை பார்த்துட்டுன்னா படத்தை போட்டு ஊரில் என்ன ஃப்ரெண்ட்ஸில் படித்த ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கைப்பில் வைபரில் ஃபோனை காய்ச்சி போட்டு 6 மணிக்கு தூங்கிடுவேன். தூங்கிடுவேன்னா 2 மணிக்கு COLOMBO வரேன்.
ம்
அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா அவங்களுக்கு இந்த ஆஃபீஸுகளில் அப்பாயின்மெண்ட் வந்து அடிச்சு கேட்பாங்க, பாஸ்க்கு இருக்கா வா கழிச்சு விடுவாங்க. சரி என்று நான் போய் அவங்களுக்கு பாவங்களை நான் அவங்க தெரியும் தானே குடும்பங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது.
ம் ஆ
அப்போ சரி என்று கொஞ்சம் கழிச்சு கழிச்சு விட்டு அவங்கள சமாளிச்சு விட்டு அப்புறம் அவங்களோட சேர்ந்து நான் இரவு வீட்டை வர 10-11 மணி ஆகும் வந்துட்டு படுத்துடுவேன்.
ஓ நல்ல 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 தம்பி. அப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸுக்காக வேண்டி இந்த லீவு நாளில் செலவழிக்கிற.
ஓ
அவளை லீவு நாளில் பார்க்குறையில உணர்வு சம்மந்த பிரச்சனைப்பட்ட பிரச்சனைடாப்பா இது. அது சரி, அவளை வந்தடாப்பா கோயில் குளங்களுக்கு, உங்கள் பிள்ளையா கோயில், அம்மன் கோயில், இந்த தேருக்கு அல்ல இந்த சர்ச் வழியை இப்போ நான் கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வரேன். நீ
அண்ணே நான் ஒரு நிமிஷம் நேரம் இல்லாமல் திருநா கோயில் உள்ளது போங்க, எனக்கு எங்கே நேரம் இருக்குது? சும்மா லூசு காய்ச்சி பண்ணிக்கிறீங்களா அண்ணே? அவள் கேட்குறவெல்லாம் கோயிலுக்கு வாங்க செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்த்துக்கு வாங்க முடியல. நான் எனக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறேன்னா ஒரு திங்களம் லீவ் வச்சு நிற்கிறேன், எங்கே போகிறது? நான் நீ ஒன்று விரும்பினா போட்டு வான்னு சொல்கிறேன், அவன் போட்டு வாரம்
அது உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடாப்பா. அது சரி, நீ அவளை எப்போண்டாலும் இந்த பாக்கு வழியாக அங்கே இங்கே கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வர நீ.
பார்க்குக்கோ.
ம்
ராமா அண்ணன் எனக்கு நேரம் இல்லை அண்ணன், வேலை சரியோ மாதிரி வந்து பாக்கு கேட்குறவ தான் சரியோ, எனக்கு வந்து பாக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை.
ம் ம் ம்
அங்கே வந்து நிம்மதியாக சும்மா விசரன் மாதிரி லூசன் மாதிரி இருந்து கொண்டு வெள்ளையில் அங்கே சும்மா திரியாக பார்த்துட்டு இருக்கல என்னால் சரியோ.
ம்
நான் நீ விரும்பினா போட்டு வான்னு சொல்கிறேன், அவ்வளோதானே.
அவள உணர்வு மதிக்கிறா இல்லை நீ. சரி, அவளை வந்துடாப்பா கடை தெருவுக்கு இந்த தமிழ் கடைக்கு மற்றது உடுப்படுக்க கொள்ள எங்கிட்டாலும் கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வர நீ.
விளங்க இல்லை.
தமிழ் கடைக்கு அல்லது இந்த கொமர்சியல் சென்ட்ரல் கொமர்சியல் வெளியே உடுப்படுக்க கொள்ள அதில் எங்கிட்டாலும் கூட்டிக் கொண்டு வரேன் நீ.
இதில் ரெண்டு விஷயம் இருக்குண்ணா. ஒன்று வந்தாவ இந்த தமிழ் கடைக்கு வந்து காய்கறி பண்ணுறது கூப்பிடுவா சரியோ.
ம் ஆ
நான் விசிறேன் நான் காய்கறி கொடுக்குறது வண்டியில் எடுத்துன்னு வரதுக்கு ரெண்டு பேருக்கு சமைச்சு போகிறது காய்கறிக்கு அவ பண்ண தான் எனக்கு குறைஞ்சா போடுவா. நான் விட்டுருவேன், அவ போட்டு வந்து காய்கறி பண்ணுறது.
ம் அப்போ அதுவும் கூட்டிக் கொண்டு போகிற இல்லை. ம் ம்
பத்தாத்துக்கு உடுப்படுத்துக்கிறதுக்கு கூப்பிடுவா.
ஓ
உடுப்பை கூப்பிட்டா அங்கே போனேன்னு சொன்னால் அவளுக்கு என்ன உடுப்பு பிடிக்குதோ அவளுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதுதான் நான் போடணுமா. நான் என்ன 30 வருஷமாக அவ கிட்ட தானே போட்டேன் நான் கல்யாணம் செய்ய வரைக்கும். நான் விசிறேன் நான்.
ம்
பத்தாத்துக்கு அவ பிடிச்ச கலர் தான் நான் போட வேணும். வேறு நான் எனக்கு பிடிச்ச உடுப்பில் அவள் போட மாட்டான். ஏன்னா அவ பிடிச்ச உடுப்பு அவள் போடுவாள். மற்றது உடுப்பு பார்க்கணும் நினைக்கும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் வெளியில் நாய்க்கு காவ காத்த மாதிரி நான் நிற்கணும் வெளியில்
நீ மட்டும் இல்லைடா, கணவர் அப்படி தான்டாப்பா நிற்கணும்டாப்பா. இதெல்லாம் அவையில் உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடாப்பா. அது சரி, உண்ட பிறந்த நாள் அல்லது அவளுடைய ஒரு பிறந்த நாள் அல்லது நல்ல நாள் பெருநாளுக்குடாப்பா அவள் எங்கிட்டாலும் இந்த ஒரு சீனுவா கடைக்கு அல்லது சாப்பாடு கடைக்கு அல்லது இந்த மெக்னாஸுக்கு எங்கிட்டாலும் கூட்டிக்கொண்டு போகிற நீ.
சாப்பாடு கொடுக்க. அவள் வீட்டை சமைச்ச சாப்பாடே சாப்பிட்றது நேரம் இல்லாமல் நிற்கிறேன் நான். நான் இதுக்குள்ளே அவவோட சேர்ந்து நான் போய் சைனா கடைக்கு வந்து ஏன்னா ஒரு தடவை போனேன் நான் சைனா கடைக்கு அவவோட சாப்பிட்றதுக்கு. அவளுக்கு பிடிச்ச சாப்பாடை நான் சாப்பிடணும்.
ம்
நான் என்ன லூஸானா நான் கேட்குறேன். எனக்கு அப்படி சரிப்பட்டு வரேன். நான் அப்புறம் ஒரு நாள் போய் சண்டை பிடிச்சோட நான் போகிறேன் இல்லைன்னு விட்டுட்டேன்.
அடே, இது வந்து பெரிய உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடாப்பா. அது சரியடாப்பா, நீ அவளோட எங்கே எப்போனாலும் சினிமாவுக்கு போயிருக்கிறியா?
எங்கே சினிமாக்கோ சும்மா போங்கண்ணே. நான் வந்தேன்னே VIJAY ரசிகன், அவள் வந்து AJIITH ரசிகன், ரெண்டு பேரும் சரிப்பட்டு வராது. அவள் நான் VIJAY கிட்ட மாட்டேன்டுவேன், நான் அவள் AJIITH கிட்ட நான் மாட்டேன்டுவேன்.
அப்போ அவள் தனியாக போகிறாள், நீ தனியாக போகிறா சினிமாவுக்கு. இது ஏடாப்பா ஒரு குடும்பம்?
பின்ன
ஆ, நீ அவளோட மார்க்கெட்டுக்கு போகிற நீயா? இல்லை. கோயில் குளத்துக்கு போகிற நீயா? இல்லை. எங்கேனாலும் பாக்குக்கு போகிற நீயா? இல்லை. அவளோட சேர்ந்து ஏதாவது உடுப்பு பண்ணுற நீயா? இல்லை. அவளோட சேர்ந்து லீவு நாளில் ஏதாவது செய்கிறியா? இல்லை. ஆ, அவளோட சேர்ந்து ஒத்தாசையாக வீடு வளவு வேலைகள் வீட்டு வேலைகள் அதுகள் இதெல்லாம் ஏதாவது செய்கிறியா? இல்லை. ஒன்றுமே இல்லைடாப்பா. அப்போ இது வந்து அவளோட உணர்வை வந்துடாப்பா நீ மதிக்கிறே இல்லை. அது ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடாப்பா. ஆ இது ஒரு சின்ன மேட்டர் தம்பி. இந்த மேட்டருக்கு டிவோர்ஸ் எடுக்கிறா இருந்தால் நான் ஒரு 15-20,000 டிவோர்ஸ் எடுத்திருக்கேன். எங்கட தமிழாக்கள் எல்லாம் இவ்வளவுக்கு டிவோர்ஸ் எடுத்துறாப்பா முழு பேரும் வந்து இந்த ரோட்டில் நிற்க வேணும். என்ன வாழ்க்கைன்ற விளிம்பில் ஒருத்தன் ஏலாமல் நின்றா தான் தம்பி டிவோர்ஸ் அவன் போவான். அது விதி விலக்கு. அது டிவோர்ஸ் எடுக்கிறது அவன் என்ன பிரச்சனைடாப்பா, அதுக்குள்ளே நாங்கள் தலைப்போக வரே இல்லை. இந்த மேட்டர் வந்துடாப்பா ஒரு டிவோர்ஸ் மேட்டர் இல்லைடாப்பா. இதுக்கு போய் அங்கே அது அவைக்கு அவை அங்கே இருந்து டெலிஃபோன் அடிச்சு, இவன் இங்கே இருந்து டெலிஃபோன் அடிச்சு, அங்கே போய் இங்கே போய், இதே பழக்க வழக்கங்கள். சி, நான் வாரேன் அவளோட எல்லாத்துக்கும் கதைக்கிறாங்க சொல்லிட்டேன் தம்பி. இதுகளுக்கு எல்லாம் போய் நின்றுடா. இந்த பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்குது, இது சின்ன பிரச்சனைக்கு போய் நின்று அவன் டெலிஃபோன் அடிச்சு இவன் டெலிஃபோன் அடிச்சு. தம்பி அது சரி தம்பி, நீங்கள் இப்போ கல்யாணம் செய்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்கிட்ட வந்துடுது என்ன?
ஓ 2 வருஷம் முடிஞ்சண்ணே.
2 வருஷமாச்சு என்ன? இது விசேஷம் கிசேஷம் பூச்சி புழுக்கள் அப்படி இப்படி.
சே நான் என்ன ஒரு முடிவெடுத்தேன், 5 வருஷம் ஒன்றும் தேவையில்லை, என்ஜாய் பண்ணுவோம், நாடு நாடாக சுற்றி என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லி நான் முடிவெடுத்து இப்போ அப்படித்தான் இருக்கிறேன். 2 வருஷம் முடிஞ்சோன்னே போகுது காலம்.
2 பேரும் சேர்ந்தெடுத்த முடிவோ அல்லது நீங்கள் தனியாக?
சே நான் மட்டும் தான் முடிவெடுத்த முடியுது, என்ன அவன் முடிவெடுக்கிறது? என் பிள்ளை நான் தான் முடிவெடுக்கணும்.
இல்லை தம்பி, அது உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடாப்பா, அதுக்காக தான் நான் கேட்டேன். அது சரி, இப்போ 2 வருஷத்துக்கு தம்பி எந்தெந்த நாடு இதுவரையில் பார்த்துட்டீங்க?
சே நான் ஓடவும் போகல, இனித்தான் பாப்போம் இங்கே இருக்கிறேன்.
2 வருஷமாக ஒரு நாடும் போக இல்லை, இனித்தான் இந்த 3 வருஷத்துக்கு வேறு நாடுகள் போய் பார்க்கலாம்னு யோசிக்கிறீங்களாக்குமே தம்பி? 5 வருஷம்ன்றடாப்பா உன்னை பொறுத்தவரையில் கொஞ்சம் துரோதான் கூடத்தாண்டாப்பா. ஒரு குழந்தை இருந்திருந்தா குழந்தையோட அவ்வளோ காலம் போயிருக்குமாடாப்பா. தம்பி நீ தான் தம்பி பிளவுற. நீ காலமே 6 மணிக்கு போனால் இரவு 12 மணிக்கு தான் பாரு. லீவு நாள்லையும் வீட்டை நிற்கிறியா? இல்லை, காலமே 6 மணியில இருந்து இரவு 12 மணி வரை அவளை தனிமையில் விடுறாடாப்பா. அவளை உணர்வை மதிக்கவும் பிறகு பின்விளைவுகளை கொண்டு வந்து சேர்த்து விட்டுரும். யோசி தம்பி. நான் மாமாக்களோடு அடித்து கதைக்கிறேன், என்னதுக்கு நீ யோசிக்க. உணர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைடா.
Start music. Stop the music.